Hi friends, Veena Swiss கிச்சனில் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது பிரண்டை துவையல். இதுதான் பிரண்டை. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. எட்டு பல்லு பூண்டு, பன்னெண்டு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி, ஒரு சின்ன பீஸ் புளி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு வரமிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு, நல்லெண்ணெய் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கு. பிரண்டை வந்து முந்நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நல்லா ஆயில் பூசிக்கோங்க கையில், இல்லைன்னா ஒரு ஹேண்ட் க்ளவுஸ் எடுத்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா கை ரொம்ப கடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அதில் இந்த நேராக இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நடு நடுவில் ஒரு கட்டு கட்டு மாதிரி ஒன்று ஒன்று வரும். அந்த கட்டு ரெண்டு பக்கத்தில், இந்த பக்கம் ஒரு ஒரு கொஞ்சமும் இந்த பக்கம் இருக்க கொஞ்சமுமா கட் பண்ணி கட் பண்ணி அந்த கட்டை மட்டும் தனியாக எடுத்துருங்க. பார்த்தீங்களா, அந்த கட்டு தான் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை வந்து ஒரு நாலு மூளை இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு காய். இதை வந்து அந்த நாலு பக்கத்தையும் இப்போ நான் எப்படி கட் பண்ணினேனோ அதே மாதிரி கட் பண்ணி அந்த நாலு பக்கத்தையும் எடுத்துருங்க. அது அவ்வளவும் கடிக்கும் நமக்கு தேவையில்லாதது. மிச்சம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக செம்மையாக இருக்குது பாருங்கள். இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தான் நம்ம இப்போது துவையல் அரைக்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணிவிடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போடுங்க. இதில் ஃபஸ்ட்டு செட் என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம், காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, இந்த ஐட்டத்தை போட்டு வதக்குறோம். வதக்கிட்டு இருக்கும்போது சீரகத்தையும் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது இதில் அந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த செட்டையும் அப்படியே போடுறோம். தனித்தனியாக ஒன்றும் போட தேவையில்லை. நான் இப்போ எடுத்து வச்ச மாதிரி செட் செட்டாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்படியே தூக்கி அதில் போட்டுருங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் வதங்கி கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நான் பிரண்டையை போட்டுட்டேன். இப்போ எல்லாமா சேர்ந்து ஒரேடியாக குக் ஆகுது. நெருப்பை வந்து ஸ்லிம்மில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. பாருங்கள், அது கொஞ்சம் ஓரளவு வதங்கி அதனுடைய கலர் சேஞ்ச் ஆச்சு. வெங்காயத்துடைய கலர் கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகும்போது அந்த தக்காளியையும் புளியையும் சேர்த்து அப்படியே போட்டுட்டேன். இப்போ போட்டு இதெல்லாம் ஒரு வதக்கு வதக்கி தக்காளி வந்து கொஞ்சம் நசிஞ்ச மாதிரி வந்துச்சுன்னா ஓகே. அதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் நசிஞ்சிருச்சு, நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே.
இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது எள் இருந்தது இல்லையா, அதையும் போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா நல்லது, எள் முதல்ல போட்டுறாதீங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த அவ்வளோ சட்னிக்கும் தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம். நான் கல் உப்பு எடுத்திருக்கேன், கல் உப்பு போட்டிருக்கேன். போட்டு இது வதங்கிக்கிட்டு வரும்போது ஒரு பிடி தேங்காய் பூ சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை தூக்கி போடுறோம். கொஞ்சம் கூட போடுறனாலும் போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதில் இருக்க சூட்டுலேயே இந்த தேங்காய் பூ வந்து வதங்கட்டும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். தண்ணியாக வேணும், இட்லி தோசைக்கு சாப்பிட போகிறேன், அதுவும் இன்றைக்கே சாப்பிட்டு முடிக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிச்சிக்கலாம். இல்லை நான் ஸ்டோர் பண்ணி வச்சு வீக்லி ரெண்டு தடவை சாப்பிட்றதுக்காக ஒரு ஒன் வீக்குக்கு ஸ்டோர் பண்ண போகிறேன் அப்படின்னா தண்ணியே பாவிக்காதீங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் மாத்திரம் வேணால் விட்டுட்டு நீங்கள் வந்து அடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இலகின மாதிரி வேணுன்றதுக்காக தான் இந்த எண்ணெய் விட்டு அடிச்சுக்கிறேன். இவ்வளோதான் முடிஞ்சுது. இது சாதத்தோட சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.